வணக்கம். ஸ்ரீ பக்த கணேசநாதரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். உஜ்ஜயினி என்னும் நகரில் அவதரித்தவர்தான் கணேசநாதர். இவர் பாண்டுரங்க பெருமானிடம் மிகுந்த பக்தியை வைத்திருந்தார். பிறவியிலேயே பெரும் செல்வந்தராக இருந்தவர் கணேசநாதர். தமது சொத்து முழுவதையும் ஆண்டவன் ஆராதனைக்கும் அதிதி பூஜைக்கும் செலவு செய்தவர். இவர் பக்தர்களுக்கு பல அரிய போதனைகளை சொன்னார். சுவாமிகளின் போதனையால் மதிப்பு கொண்ட பக்தர்கள் பலர் இவருக்கு சீடராய் இருந்தனர். ஒருமுறை சுவாமிகள் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு புறப்பட தயாரானார். சீடர்களை அழைத்து கொண்டு பாத யாத்திரையாக பண்டரிபுரத்தை வந்தடைந்தார். பண்டரிபுரத்தில் சீடர்களுடன் ஒரு மடத்தில் தங்கினார். பண்டரிபுரத்தில் பாண்டுரங்க பெருமானை மனம் குளிர சேவித்து மணிக்கணக்காக தேவகான இசைமழையை பொழிந்தார் கணேசநாதர். இசையால் அவரது பெருமை பாரெங்கும் பரவியது. இவரது இசையின் வல்லமையை பற்றிய விவரம் சிவாஜியின் செவிகளுக்கும் எட்டியது. ஒருமுறை சிவாஜி பண்டரிபுரம் வந்தார். அங்கே மெய்மறந்து பாடிக்கொண்டிருந்த கணேசநாதரின் சுந்தர கீதங்களை கேட்டு சிந்தை குளிர்ந்தார். கணேசநாதரை தொழுது பணிந்து தனது பாராட்டுகளை தெரிவித்தார். சிவாஜியின் பக்தியை கண்டு சுவாமியும் சந்தோஷித்தார். சிவாஜி சுவாமிகளை உயர்ந்த முறையில் கௌரவிக்க வேண்டும் என்று மனதிலே உறுதி பூண்டார். சிவாஜி சுவாமிகளிடம், சுவாமி தேவரீர் இப்பொழுதே இந்த அடியனின் மாளிகைக்கு எழுந்தருள வேண்டும் என்று விண்ணப்பித்தார். மன்னனின் அன்பு கட்டளைக்கு அடியவர் மறுப்பு சொல்லவில்லை. சிவாஜியின் அரண்மனைக்கு செல்ல தயாரானார் கணேசநாதர். கணேசநாதரை மிகவும் மரியாதையுடன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார் மன்னன் சிவாஜி. அரசன் சுவாமிகளை அரண்மனையில் உயர்ந்த ஆசனத்தில் எழுந்தருளச் செய்து பாத பூஜை செய்தான். சுவாமிகள் மன்னனின் அன்பிற்கும் பக்திக்கும் கட்டுப்பட்டார். கணேசநாதர் இன்பமுடன் தெய்வீக பாடல்களை பாடினார். அனைவரும் செவி பெற்ற இன்பத்தால் சுவாமிகளை கொண்டாடி மகிழ்ந்தனர். அன்றிரவு சிவாஜி சுவாமிகள் துயில் கொள்வதற்காக சந்தன மரத்தினால் செய்யப்பட்ட அலங்கார கட்டிலை கொடுத்தார். மன்னனின் அன்பு கட்டளையை தட்ட முடியாமல் சுவாமிகள் கட்டிலில் துயில்வதாக சொன்னார். மன்னனும் மனமகிழ்ச்சியோடு தனது அறைக்கு சென்றான். மன்னன் அப்பால் சென்றதும் சுவாமிகள் ஏவலாளர்களிடம் சொல்லி நிறைய செங்கற்களை கொண்டு வர செய்தார். செங்கட்டிகளை சந்தன கட்டிலில் பரப்பி அக்கற்களின் மீது துயின்றார். பொழுதும் விடிந்தது. கணேசநாதரை சந்திக்க சிவாஜி மன்னன் வந்தான். கணேசநாதர் தியானத்தில் அமர்ந்திருந்தார். மன்னன் சுவாமிகளை நமஸ்கரித்தார். கட்டிலை பார்த்தபொழுது அதன் மீது செங்கல் நிறைய பரப்பியிருப்பது கண்டு அதிசயித்தார். மன்னன் சுவாமிகள் நிஷ்டை கலைந்ததும், சுவாமி தேவரீர் மஞ்சத்தின் மீது செங்கல் கற்களை பரப்பி துயில் கொண்டதன் காரணம் என்ன என்பதனை அடியனுக்கு உணர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே கணேசநாதர் முகத்திலே குறுநகை சிந்த, அரசே, உனது ஆசையை தட்ட மனம் இல்லாமல்தான் கட்டிலில் துயில்வதற்கு இசைந்தேன். கட்டையான இந்த உடலுக்கு மஞ்சம் எதற்கு? உடல் சுகத்திற்கு அப்பாற்பட்ட பேரின்ப சுகத்தை காண வேண்டியவன் புலன் இன்பத்தை பெற எண்ணுதல் தவறன்றோ? புலனுக்கு இன்பம் அதிகரித்தால் உள்ளத்திற்கு உறுதி குறைந்து போகும். பரமனை நாட வேண்டிய எண்ணங்கள் தடுமாறி பாவக்குழிக்கன்றோ செல்லும். பிறகு ஆத்மாவிற்கு அமைதி ஏது? பக்தி மார்க்கத்தில் முக்தி பெற வேண்டுமானால் முதலில் புலனடக்கம் தேவை. புலன்களை அடக்குபவனால் தான் பரந்தாமனின் திருவடி கமலங்களை காண முடியும் என்று மன்னனுக்கு ஞான போதனைகளை சொன்னார். கணேசநாதரின் உபதேசங்களை கேட்டு சிவாஜி மன்னன் நல்ல ஞானத்தை பெற்றான். சிவாஜியின் மாளிகையில் சில காலம் தங்கியிருந்து நாம கீர்த்தனம் செய்து வந்த கணேசநாதர் மன்னனிடம் விடைபெற்று தமது சீடர்களுடன் காட்டிற்கு சென்றார். காட்டில் கணேசநாதரின் சீடர்கள் அழகான குடில்களை அமைத்தனர். அடர்ந்த காடு சுவாமிகளின் வருகையால் ஆனந்த ஆசிரமமானது. சுவாமிகளின் நாத இன்பத்தை பருகவும் ஞான போதனைகளை கேட்கவும் சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து பக்தர்கள் கோடிகள் கூட்டம் கூட்டமாக வந்தனர். நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் பெருகிக் கொண்டே போனது. சிஷ்யர்களும் பெருகினர். கணேசநாதரின் மகிமையை உணராத சில மூடர்கள் அவரிடம் வீண் வம்பிற்கு வந்தனர். ஏ கணேசநாதா, உபதேசம் செய்கிறேன் என்று சொல்லி ஊரிலுள்ள பல உத்தமர்களை மயக்கி உன் வசப்படுத்தி கொண்டிருக்கிறாய், இது என்ன அக்கிரமம் என்று கூறினார்கள். உடனே கணேசநாதர், என் உபதேசத்தை கேட்க வருகிறார்கள், ஆத்ம சுத்தி பெறுகிறார்கள், அதனால் என்னை பின்பற்றுகிறார்கள். அந்த உண்மையை உணர முடியாத நீங்கள் மாய உலகில் இன்னும் மதிமயங்கி கிடக்கிறீர்கள், என்ன செய்வது என்று கேட்டார். அப்படி என்றால் இந்த மரத்துக்கு உனது போதனைகளை சொல், இது உன்னை பின்பற்றுகிறதா என்று பார்ப்போம் என்று கூறி ஏளனமாக சிரித்த அந்த எத்தர்கள் அருகே இருந்த ஒரு மரத்தை சுட்டி காட்டினர். சுவாமிகள் இவர்களது சுடுமொழிகளை கேட்டு சற்றும் சினம் கொள்ளாமல் புன்னகை புரிந்தார். தமது சிஷ்யர்களிடம் பழங்கள் கொண்டு வரச் சொன்னார். சிஷ்யர்கள் ஒரு தட்டில் பழங்களை கொண்டு வந்து வைத்தனர். சுவாமிகள் தமது திருக்கரத்தை மரத்தின் மீது வைத்து மந்திரத்தை ஜபித்து பழத்தட்டை மரத்தின் பக்கமாக வைத்தார். பயங்கரமான சத்தத்துடன் மரத்தில் ஒரு வெடிப்பு தோன்றியது. தட்டில் இருந்த பழங்களும் அந்த வெடிப்பு வழியாக சென்று மறைந்தன. அந்த மரத்தின் கிளைகள் அசைந்து சுவாமிகளை பார்த்து நமஸ்கரிப்பது போல் வளைந்து நிமிர்ந்தன. கண் மூடித்தனமாக பேசிய கயவர்கள் உடல் நடுங்க உள்ளம் பதபதைக்க சுவாமிகளின் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்தனர். சுவாமி, உங்கள் அடிமைகளின் பிழையை பொறுத்தருளுங்கள். உங்கள் மகிமையை உணராமல் மடமையாக பேசிய எங்களை மன்னித்து விடுங்கள். உங்கள் சேவடி கமலங்களுக்கு எங்களது நமஸ்காரங்களை சொல்கிறோம். அன்று முதல் அவர்களும் சுவாமிகளின் சீடர்களாயினர். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு கணேசநாதரின் புகழும் பெருமையும் பெருகியது. இவ்வாறு இருந்து வரும் நாளில் ஒரு அந்தணர் கணேசநாதரை நோக்கி, தாழ்ந்த குலத்தில் பிறந்த நீர் ஒருபொழுதும் பிராமணர்களுக்கு உபதேசம் செய்யும் தகுதியை பெற மாட்டீர் என்றார். அந்தணரின் அறியாமையை கண்டு சுவாமிகள் அவர் மீது சற்றும் வெறுப்போ ஆத்திரமோ கொள்ளவில்லை. அவரது எண்ணத்தை மாற்ற நல்ல போதனைகளை சொன்னார். எந்த மனிதனையும் பிறப்பால் தாழ்ந்தவன் என்றோ உயர்ந்தவன் என்றோ கருதலாகாது. மனித சமுதாய சம்பிரதாயத்தால் அந்தணன் என்றும் அதமன் என்றும் கூறுகிறார்களே தவிர இது ஒருபோதும் உண்மையாகாது. பிரம்மத்தை அறிந்தவன்தான் பிராமணனே அன்றி வீண் அகம்பாவத்தால் மனித இனத்தை ஏற்ற தாழ்வுடன் பார்ப்பவன் ஒருபொழுதும் பிராமணன் ஆக மாட்டான். ஒருவன் பிராமணன் என்று சொல்லிக் கொண்டு பஞ்ச மகாபாதங்களை செய்தால் அவனை எப்படி பிராமணன் என்று ஏற்க முடியும்? அதே சமயம் தாழ்ந்த குலம் என்று உங்களால் தள்ளி வைக்கப்படுபவன் ஆச்சார அனுஷ்டானங்களுடன் நல்ல தெய்வ சிந்தனையுடனும் வாழ்ந்தால் அவன் எல்லோராலும் தொழுவதற்குரியவனாகிறான். அவனே பிரம்மத்தை அறிந்தவனும் ஆகிறான். கணேசநாதர் பகவானின் பேரின்ப துதி பாடல்களை பாடினார். அந்த இசை கேட்டு மலையிலிருந்து கற்கள் உருண்டன. அவ்வாறு உருண்ட கற்கள் சுவாமிகளின் கீர்த்தனைகளுக்கு தாளம் போடுவது போல் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டன. இதை கண்டு அனைவரும் திகைத்தனர். அர்த்தமற்ற வாதத்தால் சுவாமிகளோடு வம்புக்கு வந்த அந்தணர்கள் உண்மையை உணர்ந்தனர். தவற்றை நினைத்து வருந்தி நல்ல ஞானத்தை பெற்றனர். நானிலம் போற்றும் நாயகனான ஸ்ரீ கணேசநாதரின் பாதங்களில் விழுந்து பிழை பொறுத்தருளுமாறு வேண்டினர். சுவாமிகள் அவர்களையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டார். இவ்வாறு கணேசநாதர் தமது ஆத்ம போதனைகளாலும் நாம சங்கீர்த்தனங்களாலும் மக்களுக்கு நல்ல மார்க்கத்தை காட்டினார். பாண்டுரங்க பெருமானின் பாத கமலங்களை பணிந்து வாழ்ந்து வரும் கணேசநாதர் ஜெகம்புகழும் ஞான தவயோகியானார். அத்திருவருட்செல்வர் எழுந்தருளிய திருத்தலம் சத்தியத்தின் உறைவிடமான புண்ணிய சேத்திரமாக என்றும் விளங்கி வந்தது. இத்துடன் ஸ்ரீ பக்த கணேசநாதரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த கேசவ சுவாமியின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.